அனைவருக்கும் வணக்கம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ பெரும்பாலும் சபரிமலைக்கு போகிற சாமிகள் வந்து பத்து நாள் விரதம், பன்னெண்டு நாள் விரதம், ஏதோ டூரிஸ்ட் போகிற மாதிரி நான் பத்து நாள் பன்னெண்டு நாள் விரதம் இருந்து பம்பையில் போயிட்டு இருமுடி கட்டி காசை கொடுத்து இருமுடி கட்டி உடனே பதினெட்டாம் படி ஏறி உடனே ஐயப்பனை தரிசனம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த சபரிமலையோட புனிதம் தெரியாமல் போயிடுது. அதனால தான் என்னால் தரிசனம் பண்ண முடியல, இடையில திரும்பி வந்துட்டேன், வேறு ஐயப்பன் கோயிலில் நான் நெய் அபிஷேகம் பண்ணி வந்துட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா பொறுமை இல்லாமல். நான் மாலை போடுற காலத்தில் வந்து நான் எப்போ போட்டேன் அப்படின்னா சின்ன வயசில் போட்டேன். ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது போட்டிருந்தேன். செவன்த்து எயித்து நைன்த்தில் நான் மூணு வருஷம் கண்டினியூவாக போட்டு பாத யாத்திரை போயிருந்தேன். இப்போ நேரம் கிடைக்கும்போது ஐயப்பனை கூப்பிடும்போது மாலை போடுறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் போடுறேன். ஆனால் நான் ஆறு வருஷமும் நான் மட்டும் இல்லை, உண்மையிலே ஐயப்ப விரதத்தை தெரிஞ்சவங்க குறைஞ்சது நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கணும். அதுதான் ஒரு பக்தியை வந்து உண்டாக்கும். ஏன்னா நம்ம வருஷம் ஃபுல்லாக ஒரு பத்து மாதம் ஃபுல்லாக நார்மல் மனுஷனாக வாழ்ந்துட்டு எல்லா சுபகோ எல்லா சுகபோகத்தையும் அனுபவிச்சுட்டு நம்ம மாலை போடும் பொழுது அந்த மனநிலையிலிருந்து தவக்கோலத்துக்கு ஒரு பிரம்மச்சாரிய விரதம் இருக்கிறோம். இப்போ நம்ம பிரம்மச்சாரிய விரதம் இருக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு அந்த பிரம்மச்சாரிய விரதத்துக்கு நம்ம மாற முடியாது. மாலை போட்டு இருந்தாலுமே இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச சில விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னே வந்து போகும், நம்ம மைண்டில் வந்து போகும். அப்போ நம்ம விரதம் தான் இருக்கிறோம், நம்ம ஐயப்பன்ட்ட வந்து ஒரு பிரம்மச்சாரிய விரதத்தை கடைப்பிடிக்கிறோம்னு நம்ம மனசு ஒரு செட் ஆகிறதுக்கே பத்து நாள் ஆகும். அந்த தீய தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள் அது வந்து நம்ம ம மனசுலேருந்து மறையிறதுக்கே ஒரு பத்து நாட்கள் ஆகும். பத்து நாட்கள் ஆகி அந்த ஐயப்ப பூஜை பண்ணும்பொழுது தான் நமக்குள்ளே ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஆத்மா சக்தி உட்காரும். ஓ, நம்ம விரதம் இருக்கிறோங்கிற சக்தி அது உணரவே, நம்ம ஐயப்பனுக்கு மாலை போட்டுங்க உணரவே பத்து நாட்கள் ஆகும்பொழுது நீங்கள் டக்குன்னு மாலை போட்டு பத்து நாள் விரதம் இருந்தீங்கன்னா என்ன சக்தி இருக்குது? அதுவும் இல்லாமல் நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் வந்து கடுமையான விரதம் கடைப்பிடிச்சு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் சாதாரண ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு சாதாரண தரையில் தூங்கிட்டு எந்திரிச்சு போகும் பொழுது பெரும்பாதைன்னு சொல்லி போவாங்க தெரியுமா? எரிமேலியில் பேட்டை துள்ளி பெரும்பாதை போகணும். பெரும்பாதை போகும்போது நம்ம அங்கே அந்த காடு மேடெல்லாம் நடந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை இருந்து அந்த காடு மேடெல்லாம் நடந்து போய் காட்டுக்குள்ளே தங்கி இருந்து அங்கே நம்மளாக சமைச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் பம்பையில் குளித்து அதுக்கப்புறம் நீலிமலை ஏறி அந்த குருநாதர் ஆசையோட தலையில் இருமுடியை வச்சுக்கிட்டு ஏறி போகும்போது ஐயப்பனை பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோன்னு பக்கத்தில் போக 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 அந்த கொடி மரத்து பக்கத்தில் நிற்கும் பொழுது, முன்னாடி நிற்கும் பொழுது, பதினெட்டாம் படி ஏற போகிறோமே நிற்கும் பொழுது உண்மையிலே நம்ம உண நம்ம விரதம் நாற்பத்தெட்டு நாள் விரதம், நம்ம கடந்து வந்த பாதைகள் அதெல்லாம் கனவுல வந்து நின்று நம்ம மனசில் நின்று பார்க்கும்பொழுது உண்மையான பக்தி நம்ம கண்ணீராக வெளியே வரும். நம்ம உண்மையான பக்தி கண்ணீராக வெளியே வரும். அப்படியே நீங்கள் அழுக வேண்டாம், தானாக அழுக வந்துடும். அப்புறம் பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பனை பார்க்கும்போது நீங்கள் என்னென்னலாம் நினச்சிட்டு வந்து நம்ம வேண்டுதல் வச்சோமோ, என்னென்னலாம் நம்ம வந்துட்டு ஐயப்பன்ட்ட வேண்டணும் அதெல்லாம் கேட்கணும்னு நினச்சோமோ அது எதுவுமே கேட்க மாட்டோம். ஏன்னா அந்த முகத்தை பார்த்தோடனே அப்படியே நின்று மெய்யாக அப்படியே நம்ம கண்ணெல்லாம் உருகி அழுது நிற்போம். அது புரிஞ்சுக்கணும், நம்ம என்ன தேடி வந்தோம், என்ன கேட்டு வந்தோம் ஐயப்பங்கிட்டன்னு. அதுதான் பக்தியும் ஒரு பயமும் கலந்து. காட்டு வழி போகும்போது எப்போ பகவான் அந்த விநாயகர் பெருமான் வருவான்னு தெரியாதவங்களுக்கு அது அப்படி நம்ம உண்மையான விரதம் இருக்கிறோம் அப்படிங்கும்போது அதை கடக்கும் பொழுது நம்ம மனசில் பக்தி இருக்கும், ஒரு பயமும் இருக்கும். அதுதாங்க விரதம். அப்படி தாங்க போகணும் ஐயப்பன் கோவிலுக்கு. ஆனால் இப்போ எப்படி ஒரு ஃபேஷன் ஆக்கிட்டாங்க, டூரிஸ்ட் பேக்கேஜ். ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க. அப்படியே அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு இருமுடி பையை கொண்டுட்டு நெய் தேங்காய் கொண்டு அப்படியே வீட்டுக்கு வருவாங்க. அந்த ஒருபடி அரிசி, அந்த அரிசி கை கை கைக்கு வச்சிருந்த அரிசியை கொண்டு வந்து நேராக எங்கேயும் போகாமல் வீட்டுக்கு வந்து வாசலில் பொங்க வச்சு விரதத்தை கலைப்பாங்க. ஆனால் இப்போ அப்படியா? போகும்போது ஒரு டூரு, வரும்போது ஒரு டூரு, நல்லா சுற்றி பார்த்துட்டே போகிறது, வரும்போது எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டு வர்றது. அது பயம் கிடையாது, பக்தியும் கிடையாதுங்க. சாமியை சரணம் ஐயப்பா சொல்லணும்னு தோணுச்சு, ஸோ நான் சொல்கிறேன். சாமி சரணம்.